ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, துபாயில் இருக்கீங்களா, இந்தியாவில் இருக்கீங்களா, ஏன்னா அங்கே வந்து மழை பெஞ்சிட்ருக்கு, நீங்கள் சேஃபாக இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து இங்கே தான் இருக்கிறோம், சேஃபாக தான் இருக்கிறோம். ஆனால் என்னென்னா ஃப்ளைட்டு இன்றைக்கி போகலாம், சாட்டர்டே போகலான்னு நினச்சோம். ஆனால் எங்களுக்கு ஃப்ளைட்டு கிடைக்கல, அதனால் அது அப்படியே வெயிட்டிங்கில் இருக்குது. அப்புறம் நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து லேண்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் கேட்டிருந்தீங்க, லாஸ்ட்டு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு இடம் வாங்குனீங்களே, அது என்னாச்சு, அதில் மரம்லாம் வச்சிங்களே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அன்னைக்கு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின லேண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் லாஸ்ட்டு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த லேண்டு தான் வந்து இது வந்து பிளாட்டாக வாங்கியிருந்தேன். இது ஒரு பிளாட்டு, இது வந்து 40க்கு 60. அந்த பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 60 இந்த லைனில் இருக்கும், எல் ஷேப்பில் இருக்கும். ஸோ இது மாதிரி வாங்கிட்டு கல்லுக்கால் போட்டு கம்பி வேலியெல்லாம் போட்டிருந்தோம். இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கம்பி வேலியே காணோம். யார் எடுத்துகிட்டு போனாங்க என்னன்றது தெரியல. நம்ம வந்து அதை யாரும் எப்படின்னு கண்டுபிடிக்கவும் முடியாது. யாரோ இங்கே நம்ம இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ளவங்க அங்கிட்டு உள்ளது எல்லாத்தையும் வந்து சுருட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கம்பி வேலியை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க பாருங்கள். அதனால என்னென்னா மரம்லாம் வச்சதை ஆடு சாப்பிட்ருச்சு, அதனால் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, வெறும் கட்டாந்தரையாகவே இருக்குது. நல்ல வேளை போரையாவது விட்டுட்டு போயிருக்காங்க. இன்னொன்று வந்து என்னென்னா கல்லையாவது விட்டுட்டு போயிருக்காங்களேன்னு ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறோம் நாங்கள். ஸோ இப்படி தான் இருக்குது இந்த இடம்.
எப்படியே சொல்லிட்டு இருந்தா அதையும் தூக்கிட போகிறாங்க.
எதை போரையும் கல்லையுமா?
கல் கல் இருக்கு.
ஆமாம், எனக்கு ஒரு பயம், ஐயோ கல்லும் போச்சா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த கல் அந்த வேலி போட்டவங்கள்ட்டயே நாங்கள் கேட்டோம். அவங்க சொன்னாங்க இல்லை இல்லை கல்லெல்லாம் பிடுங்க முடியாது, ஏன்னா 2 அடிக்கு கீழே இறக்கியிருக்காங்க, அப்புறம் ஒவ்வொரு கல்லும் வெயிட்டாக இருக்கும், தூக்கி போடவங்களையும் அடுத்தவங்க பார்த்துருவாங்க, அதனால் எடுக்க மாட்டாங்க, எங்கே போனாலும் கம்பி தான் காணா போகும்க்கா அப்படின்னாங்க. சரி போங்க, வயிற்று பொழப்புக்காக தானே அந்த அரைஜான் வயிற்றுக்காக இந்த இதை எடுத்துகிட்டு போயிருக்கீங்கன்ட்டு விட்டுட்டேன். நான் எதுவும் மனசார எதுவும் இது பண்ணிக்கல, ஓகே சந்தோஷமா இருங்க அப்படின்னு. அப்புறம் அந்த மரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பி வேலி இல்லாதனால எல்லாம் போயிடுச்சு. ரெண்டாவது மழையும் வேற. மழை நாங்கள் வந்து ஒரு வருஷமாக நான் வந்து இதுக்கு தண்ணியே ஊற்றலை, ஆனால் நல்லா செழிப்பாக தான் இருந்தது. இந்த கம்பி வேலி போனதுக்கப்புறம் எல்லாமே போயிடுச்சு, சரின்னு விட்டாச்சு.
ஜஸ்ட் இப்போதைக்கு வந்து என்னென்னா, நமக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம அங்கே இருக்கிறப்போ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்காக தான் நான் வந்து இந்த இடத்த வந்து வாங்கி போட்டிருந்தோம். ஓகே, நமக்கு வந்து லேண்டு மெயின், அதனால் ஓகே கம்பி தானே அப்படின்ட்டு அப்படியே விட்டாச்சு, வேறு என்ன பண்ணுறது. ஸோ இதுதான் நம்மளுடைய இடம், இப்போதைக்கு இதுதான் இருக்குது. பார்த்துக்கோங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெறும் லேண்டு மட்டும்தான் இருக்குது. இந்த போர் வந்து போட்டிருக்கு. ஒரு சிலர் நினைக்கலாம் ஏன் போர் போட்டு இன்னும் பைப்பு போடாமல் இருக்கீங்க அப்படின்னு. அதே காரணம் தான். இங்கே பைப்பு நான் போட்டிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக பைப்பையும் தூக்கிட்டு போயிருப்பாங்க. அதனால இப்போதைக்கு போர் மட்டும் போட்டிருக்கோம். ஏன் போர் போட்டோம் அப்படின்னா, இப்போது மற்ற இடங்கள்ல போட்டுட்டு நம்ம லாஸ்ட்டாக போட்டோம் அப்படின்னா தண்ணி இல்லாமல் போயிடும். அதனால நம்ம முன்னாடி போட்டிருந்தோம்னா தண்ணி இருக்குமே அப்படின்றதுக்காக அது ஒரு செலவு பண்ணி போட்டாச்சு. இப்போதைக்கு ரெண்டு இது இருக்குது, மெதுவாக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து வெயில், மொட்டை வெயில் பயங்கரமாக இருக்குது. சுடுதா? என்னது
சவுண்டு
திறக்க முடியாதுப்பா. அவங்க இது போட்டு பேஸ்ட்டு போட்டு தான் ஒட்டியிருப்பாங்க. அவங்க சாக்கெல்லாம் போட்டு கட்டியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இதாயிடுச்சு. ஏன்னா ஏதோ ஹோல் ஏதோ இதை ஒன்றும் கழட்டிட்டு போக முடியாது. இதை கழட்டிட்டு போய் என்ன பண்ண போகிறாங்க? அதுதான் வந்து ரிங் ரோடு. இங்கிட்டு வந்து துவாக்குடி, இது அப்படியே போய் பஞ்சப்பூர் ரிங் ரோடுக்கு போகுது அந்த ரிங் ரோடு. ஸோ ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு இவ்வளோ தூரம் தான் இது. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பைக் நிற்கிற இடம் வந்து 80 அடி ரோடு, இது வந்து 40 அடி ரோடு இந்த சைடுக்கு. அநியாயமாக அந்த கம்பியெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டான் பாருங்க. சே, எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. சரி போங்கடா, விட்டாச்சு, என்ன பண்ண முடியும் நம்ம. மரமெல்லாம் இருந்த தடமே தெரியல. வெயில், அந்த வெயில் அடிக்குது. அதனால் நம்மளும் ஒன்றும் பண்ண முடியாது. வெயில் தண்ணி கொண்டாந்து ஊற்றுறதுக்கும் சான்ஸ் கிடையாது. இங்கே ஒரு அடி பைப்பு போட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னா பைப்பை கழட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஒரு ஆள் டெய்லியும் இதுக்கு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு பிளாட் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பண்ணியாச்சு. நாங்கள்
ஹெல்மெட்டோட ஒரு ஃபோட்டோ எடு.
இப்போ வந்து இங்கே இதை பார்த்துட்டு அந்த கார்டனுக்கு போகலான்ட்டு கிளம்பியாச்சு.
நேற்று எதுவும் லீவில் இருந்தாங்களா என்னன்னு தெரியல.
நேற்று என்ன கிழமை?
இவன் கீரனூர்காரன் தான்.
வெள்ளிக்கிழமை.
இப்போ வங்காரம் மட்டும் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி பூச்சியை பாரு இந்த காயில்.
அது ஏன் பாதி பாதி அடிச்சிருது.
பிடிக்க
என்னெல்லாம் நெருக்கி 2-3 கிலோ பிடுங்கினோம்னா எப்படி தர்பூசணி கிடைச்சி.
முளையெல்லாம் பிடிக்கிட்டு போயிடுறாங்க.
இந்த வாழைத்தாறு தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இடம் வந்து பார்க்குறப்போ அந்த பூ விட்டுருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பூவாக இருந்தது. இது வந்து பச்சைலாடம் காய் இப்போ நல்லா பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்புறம் அங்கே ஒரு தார் விட்டுருக்கு, அது வந்து இன்னும் ஒரு வாரம் ஆகும், அதை இது பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அறுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அப்புறம் இன்னொரு தாரும் இருக்குது. அங்கே ஒரு தார் இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மொந்தன் தார். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பஜ்ஜிலாம் போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த தாரில். இதுவும் பார்த்திங்கன்னா விளைஞ்சிருச்சு இந்த தார். சவுண்டு பாருங்களேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு 3 சீப்பு தான் இருக்குது, பழுத்துரும் இல்லைன்னா. இன்றைக்கி போய் சமைச்சிட வேண்டியதான். ஸோ இதை ரெண்டையும் இன்றைக்கி கட் பண்ணிடலாம். அப்புறம் அங்கே பாரு, பூ விட்டுருக்கு பாருங்க, அழகாக இருக்குது. இன்னும் நம்ம வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாம் இன்னைக்குள்ள இதில்.
நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தார் விட்டுருந்தது அப்படின்னு. இந்த ஃபோட்டோ தான் வந்து நாங்கள் இடத்துல வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனோம். வியாழக்கிழமை வந்து பார்த்துட்டு போனோம், வெள்ளிக்கிழமை ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணோம், சனிக்கிழமை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. ஆக மொத்தம் 3 நாள் தான் ப்ராசஸ்ஸு. நமக்கு கிடைக்கணும்னு இருந்தது அப்படின்னா நம்ம என்ன தான் தலைகீழாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். கிடைக்காதுன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி தான் இது. நாங்கள் எவ்வளோ இடம் பார்த்தோம் தெரியுங்களா, ஒன்று கூட எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை. லாஸ்ட் மினிட் சண்டே ஊருக்கு போகிறோம், ஜஸ்ட்டு ஓகே ஒரு எட்டு ப்ரோக்கர் கூப்பிட்றாங்களே அப்படின்ட்டு போய் பார்த்தோம். ஆனால் பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இந்த இடம் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, இப்போ நம்ம வந்து தாரெல்லாம் கட் பண்ணியாச்சு. நம்ம வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
என்ன
பூச்சி
சின்ன பூச்சியாக இருக்கு இந்த சிலாந்தி பூச்சி. போனாலும் நெங்கு.
ம், நல்லா அடிலாம்.
தலைக்கு மசாஜ் பண்ணி விடு பிள்ளைக்கு. தட்டு.
காதுல ஊத்திக்கிறியா?
வேணாம் வேணாம், காதுல வேணாம்.
மெதுவா.
மியூசிக் போடுறா. பார்த்தா என்ன பாட்டு போடுறாங்க?
ஆ, ஐயோ. ஆ, பண்டாரமா.
பண்டாரமா பண்டாரம் பரிமள பண்டாரம் பண்டாரமா பண்டாரம் பரிமள பண்டாரம்.
ஆட நல்லா.
அதான் சீன் ஓவர்.
நெக்ஸ்ட் டே ஜாக்குக்கு வந்து ஃப்ளைட்டு. ஜாக் மட்டும் அர்ஜென்ட்டாக வந்து மீட்டிங்கிறதுனால போகணுன்ட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் மட்டும் ஒரு ஆளுக்கு 2000 திராம்ஸ் வந்தது. ஸோ எங்கள் 4 பேருக்கு அப்படிங்கிறப்போ 8000 வந்துடுது. 1 வீக் லீவ் போகிறதுனால ஒன்றும் இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கப்பா, எங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் டிக்கெட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் ஜாக் மட்டும் இப்போ ஊருக்கு போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து 1 வீக் எப்படியோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆன்லைன் தான் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஏன்னா அங்கே மழைனால அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்தோன்னே நம்ம வந்து ஒரு 2-3 சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை வந்து மீட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலர் நாங்கள் வந்து பேசுவோமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் பேசுவேன். அதே மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்டு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் என்னை பார்த்தோன்னே ஓடி வந்து வந்தாங்க. அவங்க பேர் வந்து சுகன்யா. அவங்க வந்து காரைக்குடியிலேருந்து வந்தாங்க. ஸோ இவங்க தான் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். ரொம்ப நல்லா பேசினாங்க. ரொம்ப எதார்த்தம், எதார்த்தம்னா அப்படி ஒரு எதார்த்தம். ஏதோ அக்கா உங்களை நான் வந்து எங்கள் கூட பிறந்தவங்க மாதிரியே ரொம்ப நாள் பழகுன மாதிரியே ஒரு ஃபீல்க்கா, அதனால நாங்கள் வந்து எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப கட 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 கடன்னு பேசினாங்க. அப்புறம் அந்த மரம் செடி மோட்ரு பற்றிலாம் நிறைய டீட்டெயில் அன்றைக்கி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நான் வந்து பேசுவேன், நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. ஓகேவா? Okay friends, bye.